Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னோட பசங்க பொண்ணும் பையனும் உண்டியல் சேர்த்து வச்சுருக்காங்க. ஆல்ரெடி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு 2 மாதத்தில் நான் எடுக்கலை அந்த காசை. எவ்வளோ சேர்த்து வச்சுருக்காங்க, என் பிள்ளை எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கு, என் பையன் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கான் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? அவங்க இந்த வயசில் வந்து ஒரு காசு சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வராது. கண்டிப்பாக வர வேண்டிய ஒன்று. நம்மளும் சொல்லி கொடுக்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு. என் பிள்ளைய வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம கொடுக்குற காசு இல்லாட்டி ஏதாவது வாங்கி வீட்டுக்கு வர்றவங்க வந்து தாத்தா பாட்டி அப்படி கொடுக்குறவங்க அந்த காசையும் என்ன பண்ணுவாங்கன்னா உண்டியலில் போட்டு வச்சுருவாங்க. ஃபஸ்ட்டில் வந்து நான் பிளாஸ்டிக் டப்பாவில் உண்டியல் வாங்கி கொடுத்துருந்தேன். அது வந்து ஓயாமல் ஒவ்வொரு தடவை எடுக்கும்போது நான் வெட்டி வெட்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால என்ன பண்ணிவிட்டேன், நான் இப்போ வந்து இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டேன். ஆளுக்கு ஒரு பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன். அதுக்கு வந்து சாவி, பூட்டு சாவி அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், பூட்டு ரெண்டுலேயுமே இருக்கும். பூட்டு இருக்கா, அதுக்கு சாவி ரெண்டு. இந்த சாவி வந்து ரெண்டுக்குமே செட் ஆகும். ரெண்டு உண்டியலுக்குமே பார்த்திங்கன்னா பூட்டு, ஆளுக்கு ஒரு பூட்டு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாவி. அது ஒரு சாவி மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து என் பிள்ளைங்க வந்து எவ்வளோ, என் பொண்ணு எவ்வளோ காசு சேர்த்து வச்சுருக்கா, என் பையன் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அதாவது என்னென்னா, ஆல்ரெடி பார்த்தோம்னா என் பொண்ணு சேர்த்து வச்ச காசில் நிறைய தடவை அரிசி வாங்கியிருக்கேன். அதாவது வீடு கட்டும்போது வந்து நாங்கள் கதவு ஜன்னல்லாம் வாங்குறதுக்கு என் பொண்ணோட காசை என் பையனோட காசில் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ கடைக்கு ஜாமான் வாங்கணும், காசு இல்லை அப்படின்னு என்ன பண்ணேன், அதை எடுத்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதாவது நான் வச்சுருந்தாலும் என் பிள்ளைங்க வச்சுருக்கிறத வந்து அதை என் பொண்ணுனா கூட எனக்கு வட்டி கேட்பா. எனக்கு நான் 100 ரூபா கொடுத்தா எனக்கு 50 ரூபா வட்டி கொடுன்னு கேட்பா. ஆனால் வந்து என் பையன் என் உண்டியலில் எடுத்துக்கம்மா, நீ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கம்மா அப்படின்னு பெருமையாக சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க வந்து சேர்த்து வைக்கிறத நம்மளுக்கு ஒரு அது எமர்ஜென்சிக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ வந்து ஒரு 2 மாதமாக நான் வந்து காசு எதுவும் எடுக்கலை. இப்போ எவ்வளோ என் பொண்ணு எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கா, என் பையன் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கான்னு பார்க்கலாமா? அது பேர் எழுதி வந்து அவங்க அடையாளத்துக்காக பேர் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து என் பொண்ணு, தெரியுதா, Deepitha அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கா. இது இந்த உண்டியல் வந்து என் பையன் தருண். அதான் அவங்களா பேர் எழுதி அப்படி ஒட்டி வச்சுருக்காங்க தெரியணுங்கிறதுக்காக. இப்போ என்னோட பொண்ணோட உண்டியலை வந்து ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள் எவ்வளோ காசு இருக்குன்னு என் பொண்ணோட உண்டியலில் செக் பண்ணிடுவோமா? ஆக்சுவலாக என் பொண்ணு வந்து சேர்த்து வைப்பா. சேர்த்து வச்சுட்டு கடைசியில் என் பொண்ணு பசங்க 2 பேருமே சேர்த்து வைக்கிற காசு வந்து அது எனக்கு தான் யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். நான் தான் எடுத்து அதை யூஸ் பண்ணிடுவேன். ஒரு 2 மாதத்தில் இது சேர்த்து வச்ச காசு இது 2.50. அடிக்கடி இதை செக் பண்ணி பார்த்துக்குவாங்க என் பொண்ணும் பையனும்.
நான் நிறைய சேர்த்துருக்கேன்னா நீ நிறைய சேர்த்து வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்குவாங்க. என் பொண்ணோட தாள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். 5, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30, 31, 32, 33, 34, 340 ரூபா இருக்குது தாள். 10, 20, 30, 40, 50. இதில் ஒரு 50 ரூபா இருக்குது. இது 340, இது ஒரு 50. 2, 4, 6, 8, 10. இது 2 ரூபா காயினு. 2, 4, 6, 8, 10, 2. இதில் அப்புறம் அவ்வளோதான். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது ஒரு 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குது. 340 இருந்துச்சா? 350, 360, 370, 380, 390, 400, 410, 420, 422 ரூபா என் பொண்ணோட காசுங்க. இந்த 2 மாதத்தில் என் பொண்ணு சேர்த்து வச்சுருக்கா. ஆக்சுவலாக நான் நிறையா காசு அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டேன். அந்த காசு அப்படியே வச்சிடலாம், அவங்க பொண்ணோட உண்டியல்லே போட்டுடலாம். அப்புறம் அழுவா, நான் வட்டி கொடுத்து போய் வாங்கிக்கிறேன் தேவைப்படும் போது. அதை வச்சாச்சு, அதை லாக் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்து என் பையனோட உண்டியல் இதை தனியாக வச்சுருவோம். இது தருணோட உண்டியல், என் பையனோடது. ஓப்பன் பண்ணிடுவோமா? இதில் எவ்வளோ காசு இருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், என் பையனோடது. 2 பேரும் போட்டி போட்டு செக் பண்ணிக்குவாங்க. ஆக்சுவலாக நான் அந்த காசுலாம் நான் தான் எடுப்பேன், அவங்க அப்பாலாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க கொடுப்பாங்க. ஆக்சுவலாக நான் எதுக்கு எடுக்கிறேன்னா, நான் கடையை ரொட்டேஷன் பண்ணுறது நாம் பண்ணுறதுனால எனக்கு காசு தேவைப்படும் எமர்ஜென்சி. அப்படிங்கும்போது மெடிசன் ஏதாவது ஆர்டர் கொடுத்துருக்கோம், இல்லாட்டி வேறு ஜாமான் ஏதாவது ஆர்டர் கொடுத்துருக்கும்போது பத்தாத சூழ்நிலையில் நான் இந்த காசெலாம் எடுத்துக்குவேன். 100, 150, 170, 190, 210, 230, 250, 270, 290, 310, 330, 350, 360, 370, 380, 390, 400, 410, 420, 430 ரூபா இருக்குங்க. தாள் வந்து 430 ரூபா இருக்குது.
430 ரூபா இருக்குது. காயின் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பையன் வந்து நிறைய காசு வச்சுருக்கான். ஆக்சுவலாக அவன் எடுத்து எடுத்து போட்டுருவான். அம்மா 10 ரூபா கொடுமா, அம்மா 20 ரூபா கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து போட்டுருவான். அவனுக்கு அவ்வளோக்கா விவரம் இருக்காது. அதனால் வந்து எடுத்தாலும் அவனை கண்டுபிடிக்க மாட்டேன். ஆனால் என் பொண்ணு வந்து விவரமாக இருப்பாள். நம்ம எவ்வளோ காசு எடுக்கணும்னு கண்டுபிடிச்சி அதுக்கு வட்டி கேட்பாள். 2 10 ரூபா காயின் இருக்குது. 4 6 8 10 2 4 6 8 10 2 4 6 8 10 2 4 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10. தாள் காசு வந்து 430 ரூபா இருந்துச்சா? ரெண்டு 10 ரூபா காயின் இருக்குது. 430, 440, 450, 460, 470, 480, 490, 500, 510, 520, 530, 540, 550, 560, 570, 580, 600, 610, 620, 630, 640, 650 ரூபா. என் பையன் 650 ரூபா வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 650 ரூபா எனக்கு இருந்தாலும் எனக்கு தான் ஆகும். ஆனால் சீக்கிரமாக எடுத்துருவேன். நான் எடுத்து வந்து கடை ஜாமான் போடுவேன். ஆனால் மாதம் மாதம் என் பிள்ளைக்கு பையன் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நான் சேமிப்பு தனியாக பாஸ்புக்லேயும் போட்டுட்ருக்கேன், பேங்க் பாஸ்புக்லேயுமே போட்டுட்ருக்கேன், போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போடுறேன், பேங்க்லேயுமே பிள்ளைகளுக்கு வந்து அந்த சேமிப்பு திட்டம்னா நான் எப்போவே ஆரம்பிச்சிட்டேன். அது முன்னாடி இருந்து சின்ன பையன், அதாவது சின்ன பிள்ளையிலேருந்தே நான் போட்டுட்ருக்கேன். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை. நான் வந்து எப்பயுமே பிள்ளைங்களுக்கு எப்பயுமே சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருப்பேன். குடும்பத்தை பார்த்தாலும் பிள்ளைகளுக்குன்னு ஒரு சேமிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அக்கௌண்ட்டில் இப்போ இது ஸ்காலர்ஷிப்லாம் ஏறுதுன்னா அந்த காசுலாம் நான் என்ன பண்ணுவேன், அதெல்லாம் எடுக்கவே மாட்டேன். அப்படியே அவங்க அக்கௌண்ட்டில் தான் இருக்கும்.
இப்போ வந்து பிள்ளைகளுக்கு தனியாக பாஸ்புக்லேயே அந்த சேமிப்பு ஏறுது பார்த்திங்களா, ஸ்காலர்ஷிப்பு, அது அப்படியே தான் இருக்கும், அதை எடுக்க மாட்டேன். தனியாக வந்து ரெண்டு பேத்துக்குமே பாஸ்புக் ஓப்பன் பண்ணி அதுவுமே மாதம் மாதம் நான் போட்டுட்ருக்கேன், காசு போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து என் பிள்ளைகளுக்கு வந்து இப்போ வீட்டில் செலவுக்கு நம்ம டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது காசு கொடுப்போம், இல்லை யாராவது வர்றவங்க கொடுக்குறாங்க, இல்லை அதுகளுக்கே இது காசு வாங்குது அப்படின்னா அதுகளுக்கு இது ஒரு நல்ல பழக்கம். எல்லா குழந்தைகளுக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கறது ஒரு நல்ல பழக்கம். குழந்தைகளுக்கு நம்ம ஆரம்பத்துலேருந்தே இந்த மாதிரி விஷயங்களை காசு இப்போ பணங்கிறத, பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே காசு தான். அப்படிங்கும்போது நம்ம சின்ன சின்ன விஷயம் 1 ரூபா 2 ரூபாயா அப்படி கொடுத்து அவங்கள வந்து சேமித்தாங்க அப்படின்னா பிற்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவங்க வேலைக்கு போகும்போது அவங்க வர்ற வருமானத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுக்காக தான் இது ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் குழந்தைங்கள. அதனால எல்லா குழந்தைகளுமே நம்ம வந்து நம்ம என்ன தான் இருந்தாலும் பெண்கள் வந்து காசு வீட்டுக்கு செலவு கொடுக்குறாங்கன்னா கொஞ்சமாவது எடுத்து தனியாக வச்சுருவாங்க. அது இல்லாத பட்சத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இதுவும் குழந்தைகளுக்கு நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே சொல்லி சேமிப்பை பற்றி சொல்லி நம்ம சேமிக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம அதை பழக்கப்படுத்திட்டோம்னா அவங்க வருங்காலத்தில் வந்து அவங்க ஒரு ஃபேமிலி ஆகும்போது இந்த மாதிரி அவங்களும் அவங்களோட செலவுக்கு வரவு செலவு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு எடுத்து வைக்கிற பழக்கம் வரும், சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுக்காக தான் என் பொண்ணு பையன் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்துருக்கேன். என் பொண்ணு பையன் ரெண்டு பேருமே நல்லா சேமிப்பாங்க. என் பொண்ணு வந்து சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு வந்து அந்த சேமிக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. அதனால் அவள் எப்பயுமே சேர்த்து வைப்பாள். நான் வந்து நிறையா தடவை அவள் காசு எடுத்து வீட்டுக்காக வீட்டு செலவு பண்ணியிருக்கேன். அரிசி எமர்ஜென்சி இல்லாத பட்சத்தில் அரிசி வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து அதான் சொன்னேன், வீட்டு செலவுக்கு வீடு கட்டும்போது கதவு ஜன்னலுக்கு வந்து கொஞ்சம் பத்தாத சமயத்தில் வந்து அந்த அவளோட காசு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இது இப்போயே அவளுக்கு அவ்வளோ ஒரு என்ன சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது, விளையாட்டுத்தனமான பிள்ளைகளுக்கு இப்போயே அந்த எண்ணம் இருக்கும்போது அவங்க வேலைக்கு போகணும், ஒரு ஃபேமிலியில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இன்னுமே அந்த மெச்சூரிட்டி வந்துடும். அப்போ இன்னுமே அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை சூப்பராக கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவை உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சேமிப்பு பற்றி சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்து எப்படி சேர்த்து வைக்கலாம், அது எதுக்காக சேர்த்து வைக்கிறோம், அது பிற்காலத்தில் எப்படி பயன்படும் நம்மளுக்கு அப்படிங்கிறதையும் சொல்லி புரிய வைங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாரத்தில் 3 வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேங்க. மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூனில் போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.